ஒன்பது கிரகங்களில் நமது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சக்தி உள்ள கிரகங்கள் அப்படின்னா ராகு கேதுக்கள் தான். இயற்கை வக்கர கிரகங்கள். எல்லா கிரகங்களும் முன்னோக்கி சென்றால் ராகு கேதுக்கள் மட்டும் பின்னோக்கி செல்லக்கூடிய தன்மை கொண்ட இந்த ராகு பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை நாலு முப்பது மணிக்கு மேல் கும்பத்தில் ராகுவும் சிம்மத்தில் கேதுவும் பெயர்ச்சியாகி மக்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக்க உருவாக்கப் போகிறார்கள் என்பது பற்றிய ஒரு அற்புதமான பதிவை ஜோதிட வரலாற்றில் முதல் முறையாக லக்கணத்திற்கு கிரக பயிற்சி பலன்கள் சொன்னது நம்ம தான். அதே போல இந்த ராகு ராகு கேது பயிற்சிகளும் ஒரு வித்தியாசமான நூறு விழுக்காடு பலன் தரக்கூடிய நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நிகழ்வுகளை உங்களுக்கு சுட்டி காட்டுவதில் பெருமைப்படுகிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு கிரகத்திற்கான பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய தெளிவான விளக்கங்கள் அடுத்தடுத்து வீடியோவில் தருகிறேன். வணக்கம், மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் எடப்பாடி கும்பம் சக்திவேல். ஒரு புதுமையான ராகு பயிற்சி பலன்கள். நம்ம ஏற்கனவே வந்து லக்ன ரீதியான பலன்கள் பார்த்தோம். ஒரு டோட்டல் டிஃப்ரெண்டான ஒரு ராகு பயிற்சி பலன்கள் நம்ம பார்க்க போறோம். நூறு பர்சன்ட் நான் சொல்லக்கூடிய பலன்கள் நடக்கும், நடந்திருக்கும். ரொம்ப அக்யூரேட்டான பலன்களா இருக்கும். நீங்க நீங்க உங்க ஜனன ஜாதகத்துல இந்த விஷயத்தை ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். முதல்ல நீங்க பனிரெண்டு லக்கணத்துல எந்த லக்கணத்துல பிறந்திருந்தாலும் சரி, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் சரி, அனைவருக்கும் இந்த பலன் பொருந்தும். குறிப்பா ஆனி மாசம், ஆவணி மாசம், ஐப்பசி மாசம் அண்ட் வந்து மாசி மாசம், இந்த மாசத்துல பிறந்த நபர்கள் உங்க ஜனன ஜாதகத்துல சூரியன் மிதுனத்துல, சிம்மத்துல, துலாமில, கும்பத்துல இந்த வீடுகள்ல சூரியன் இருக்கு அப்படின்னா உங்களுக்கான பலன் தான் இது. நீங்க தாராளமா டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அந்த பலன் எப்படி அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. உங்களுடைய சப்போர்ட் நான் இன்னும் அதிகமான பலன்கள் சொல்றதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, நம்ம இப்போ கண்டென்ட் படித்து முடிச்சுட்டு கவர்மெண்ட் வேலைக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நூறு பர்சன்ட் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், இல்லை நான் வேற ஏதாவது யூபிஎஸ்சி எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் இந்த டைம், அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ எவ்வளவோ முறை ட்ரை பண்ணியாச்சு, எவ்வளோ முறை எக்ஸாம் எழுதியாச்சு, வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா இந்த டைம் ட்ரை பண்ணுங்க. கட்டாயம் அரசு வேலைக்கான ஒரு வாய்ப்பு உறுதியாக இருக்கு. ஆரம்பத்திலிருந்து கொடி பிடிச்சாச்சு, பல கட்சி மீட்டிங்கள் பார்த்தாச்சு, பல மாநாடுகளில் கலந்தாச்சு. எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற அரசியல் சார்ந்த இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. உங்க ஊர்ல ஒரு தலைமை பொறுப்பு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு தலைவர்கள் தருவாங்க. இதுவரை உங்க உங்க மேல கட்சி தலைமையினுடைய பார்வை இல்லை அப்படின்னா இந்த டைம் கட்டாயம் அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா, ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற நபர்களுக்கு கட்டாயம் ஊதிய உயர்வு, ப்ரொமோஷன் போன்ற வாய்ப்புகள் கட்டாயம் கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு வருவதற்கான வாய்ப்புகள், ஏற்கனவே நிலுவையில் வைத்திருந்த பாக்கி தொகை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உண்டாகும். நீங்க வேலை செய்யக்கூடிய நிறுவனத்திலோ அல்லது அரசு அரசு சார்ந்த துறைகளிலோ உங்க தலைமை அதிகாரிகள் கட்டாயம் மாறுவார்கள். நீங்க ஆனால் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. இப்போ ஐடி செக்டார்ல இருக்கிறீங்க அப்படின்னா இது வரைக்கும் ஹெச்ஆர் மேனேஜருக்கும் உங்களுக்கும் ஒத்து வராமல் இருந்து முதல்ல இந்த மேனேஜர் எப்போ மாறுவாங்க அப்படின்னு காத்துட்டு இருக்கிற நபர்களாக இருந்தால் நூறு பர்சன்ட் கட்டாயம் மாறுவாங்க. உங்களுடைய தலைமை மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதுல கவனமா இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்பானுடைய ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா அவங்கள ஒரு டைம், அதாவது இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் எப்பெல்லாம் சூரியன் மேல படுதோ, சூரியன் ராகு என்பது அந்த அல்ட்ரா ஒயலட் கதிர்கள். இப்ப அந்த அல்ட்ரா வயலட் கதிர்கள் உங்க உடல்ல படக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உண்டாக்கிவிடும். அதுல குறிப்பா அப்பா அப்பா இல்லாதவர்களுக்கு ஜாதகருக்கும், அப்பா இருக்கிற நபர்களுக்கு தந்தைக்கும் இந்த பாதிப்புகள் உண்டு பண்ண பார்க்கும். ஒரு டைம் நான் டெஸ்ட் எடுத்து பார்த்தேன், ஒரு ஸ்கேன் பண்ணேன், ஒரு எக்ஸ்ரே எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சம்பவம் கட்டாயம் அங்க உருவாகும். ஆல்ரெடி ஹெல்த் ப்ராப்ளத்துல இருக்கிற நபர்களுக்கு ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை பண்ணணும். இப்போ ஒரு கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, இந்த கண் புரை நீக்குதல் இது போன்ற சம்பவங்கள் இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் தாராளமாக நீங்க பாருங்க, பார்க்கலாம். அது சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கட்டாயம் பார்க்க வைக்கும். அதுதான் இதுல ஒரு ஹைலைட்டான விஷயமே. கட்டம் ஒன்றரை வருட காலகட்டம் ராகு கும்பத்திலும் கேது வந்து சிம்மத்திலும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்ப இந்த ஒன்றரை வருட காலகட்டங்களில் இந்த சம்பவங்கள் நூறு பர்சன்ட் நடந்தே தீரும். இப்ப உங்களுக்கு அதாவது ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது இந்த வயதில் இருக்கிற நபர்களுக்கு முடி உதிர்தல் சம்பந்தப்பட்டமான பிரச்சனை வரக்கூடும். ஹேர் சம்பந்தப்பட்டமான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா தாராளமாக அதை ட்ரை பண்ணலாம். அதுக்கு முறையாக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க. நூறு பர்சன்ட் அதில் அந்த பாதிப்புலேருந்து குறைக்கலாம். கட்டாயம் உருவாகும். அந்த பாதிப்புலேருந்து குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்கணும். ஆல்ரெடி கண்ணாடி போட்டுட்டு இருக்கிற நபர்கள் கண்ணாடி மாத்துறது, இல்லைன்னா கண்ணாடி உளுந்து டேமேஜ் ஆயிடுறது, வீட்டில் கூட இந்த இந்த மாசத்துல பிறந்த இந்த ஆனி மாதம், ஆவணி மாதம், ஐப்பசி மாதம் அல்லது வந்து மாசி மாதம், இந்த மாசத்துல பிறந்த நபர்கள் வீட்டில் கட்டாயம் ஒரு கண்ணாடி சார்ந்த பொருள் உடைந்தே தீரும். இந்த நாலு மாதத்திற்குள் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அதை உறுதியா சொல்லலாம். எக்காரணத்தை கொண்டும் உங்க வீட்டுல ஒரு கண்ணாடி பொருள் சேதமடைவதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு உண்டு. அப்படி சம்பவம் நடக்காதவர்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். ஒரு திருமண காலகட்டம் பேசி முடிச்சாச்சு அப்படிங்கிறப்ப கண்ணாடி உடைஞ்சா ஒரு அசுப சகனமா எடுத்துக்க வேண்டியதா இருக்கும். ஒரு கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் நபர்களுக்கு கண்ணாடி உடைஞ்சிருச்சு அப்படின்னா அது ஒரு ரொம்ப மன உறுத்தலா ஆஹ் உடல் ரீதியான பாதிப்புகளை உண்டு பண்ண பார்க்கும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூட ஹாஸ்பிட்டல் மாற்றி பார்க்கறது இல்லை டாக்டரை மாற்றி வைத்தியம் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். இல்லாட்டி வீட்டில் அப்பாவுக்கோ இல்லை உங்களுக்கோ நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு டாக்டர் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா இப்போ அந்த டாக்டர் மாறி வேற டாக்டர் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை வேற டாக்டரை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அங்கே உருவாகும். உடல் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய நோய் தொந்தரவுகள், வேர்க்குரு நோய், அம்மை போன்ற உடல் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள் உருவாகக்கூடும். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். பிறகு சுப பலன்கள் அப்படின்னு பார்த்தா மலை சார்ந்த ஒரு கோவில் பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகும். மலை சார்ந்த பகுதிகள், வெள்ளியங்கிரி, அதை இந்த சதுரகிரி போன்ற உயரமான இடத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வர்றதற்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையில ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். தலைப்பாக்கு கட்டிய ஒரு குருநாதர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். அதை பரிபூர்ணமா ஏத்துக்குங்க. அதுக்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கிக்குங்க. அதே போல வீட்டில் புதிதா சோலார் மின்விளக்கு வாங்கி பொருந்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். உங்க வீதியில இப்ப ஒரு ஸ்ட்ரீட் லைட் மாத்தி புதுசா ஒன்று போடுவாங்க. அதற்கான வாய்ப்புகள் கூட கட்டாயம் உருவாகும். எனவே இந்த மாதம் பிறந்த, அதாவது இந்த ஆனி, ஆவணி, ஐப்பசி, மாசி இந்த மாதங்களில் பிறந்த நபர்களினுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சமான ஒரு வாய்ப்பாக இந்த ராகு கேதுகளுடைய பெயர்ச்சி இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக வாழ வாழ்த்தி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.